அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வயநாட்டில் தற்போது மீண்டும் ஒரு மாபெரும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலச்சரிவு ஏற்பட என்ன காரணம், அதிர வைக்கக்கூடிய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வயநாட்டில் மீண்டும் மாபெரும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. மேப்பாடி, முண்டக்காய் டவுன் மற்றும் சூரல்மாலா ஆகிய இடங்களில் ஏற்பட்ட பெரிய நிலச்சரிவுகளில் மக்கள் பலர் சிக்கியும் இருக்காங்க. 1000 பேரை இதுவரைக்கும் அங்கே காணவில்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கனமழை காரணமாக கேரளாவின் வயநாடு பகுதியில் நேற்று இரவு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதே போல இன்று மீண்டும் அதிகாலையில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதிக வீடுகள் உள்ள பகுதியில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குங்க. இதனால் அங்கு பலர் பலியாகி இருக்கலாம் அப்படிங்கிற அச்சமும் தெரிவிக்கப்படுது. இதுவரைக்கும் 19 பேர் பலியாகியும் இருக்காங்க. கிட்டத்தட்ட 400 குடும்பங்கள் நிலச்சரிவுல சிக்கியிருக்காங்க. இன்று அதிகாலை மேப்பாடி, முண்டக்காய் டவுன் மற்றும் சூரல்மாலா ஆகிய இடங்களில் ஏற்பட்ட பெரிய நிலச்சரிவுகளில் குறைந்தது 19 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஒரு குழந்தை உள்பட 4 பேர் உயிரிழந்ததை மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்திருக்கு. 50க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. 400 குடும்பங்கள் கணக்கு வைத்து கிட்டத்தட்ட 1000 பேருக்கும் அதிகமானோரை இதுவரைக்கும் அங்க காணல அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வயநாடு மற்றும் கேரளாவில் மற்ற பகுதிகளில் அடிக்கடி நிலச்சரிவு ஏற்பட சாயில் பைப்பிங் என்ற பிரச்சனை தான் காரணமா. அதாவது மணல் குழாய், இப்போது மண்ணிற்கு கீழ் பைப் ஒன்றை வைக்கிறோம் அப்படின்னு வைத்துக் கொள்ளுவோம். அந்த பைப்பை சுற்றி இருக்கக்கூடிய மண் பொதுவாக கொஞ்சம் வலிமை இழந்து இருக்கும். அதுவே இயற்கையாகவே மண்ணுக்கு அடியில குழாய் போன்ற அமைப்பை தண்ணீர் மூலம் உருவாக்குறது அப்படின்னு வைத்துக் கொள்ளுவோம். வலிமை இல்லாத மண் காரணமாக குழாய் போன்ற அமைப்பு மண்ணுக்கு கீழே தண்ணீர் மூலம் உருவாக்கப்பட்டு அதன் வழியாக தண்ணீர் செல்கிறது என்று வைத்துக் கொள்ளுவோம். இந்த தண்ணீர் அந்த மண்ணை மேலும் வலிமை இழக்க செய்து அதை சரிய செய்யும். இதுதான் கேரளாவில் நடக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மண் வலிமையின்றி இருக்குது. இப்படி மண் வலிமையின்றி இருக்கிறதுனால தானாக அங்கே மண் உள்ளே தண்ணீர் மூலமாக சாயல் பைப் ஏற்படுத்துகிறது. இது பின்னர் மண் சரிய முக்கிய காரணமாக மாறியும் விடுதுங்க.
தென்மேற்கு பருவமழை தொடங்கி கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வந்துட்டுருக்கு. முக்கியமாக மும்பை, கேரளா ஆகிய இடங்கள்ல அதிகமாக மழை பெய்து வந்துட்டுருக்கு. மழை காரணமாக மகாராஷ்டிராவில் மும்பை உள்பட பல நகரங்கள் நீரில் மூழ்கியிருக்கு. அதே போல கர்நாடகாவிலையும் மழை காரணமாக பல இடங்கள்ல வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. இதனால காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டிருக்குங்க. தமிழகத்திற்கும் இதனால அதிக அளவில் தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கு. மேலும் கேரளாவில் கடந்த ஒரு வாரமாக மிக கனமழை பெய்து வந்துட்டுருக்கு. வயநாடு, இடுக்கி, கோட்டயம், ஆலப்புழா, பாலக்காடு, திருச்சூர், மலப்புரம், கண்ணூர் ஆகிய மாவட்டங்களில் மிக அதிக அளவில் கனமழை பெய்து வந்துட்டுருக்கு. வயநாட்டில் முண்டக்காய் நகரில் நள்ளிரவு 1 மணி அளவில் கனமழையின் போது முதல் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. மீட்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கும் போது அதிகாலை 4 மணி அளவில் சூரல்மாலா பள்ளி அருகே இரண்டாவது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. முகாமாக செயல்படும் பள்ளி அருகில் இருக்கக்கூடிய வீடுகள், கடைகளுக்குள் தண்ணீர் சேரும் சகதியுமாகவே இருந்திருக்கு. இராணுவ ஹெலிகாப்டர்கள் மற்றும் பிற ஹெலிகாப்டர்கள் வயநாடு சென்றிருக்காங்க. சுல்தான் பத்தேரி செயின்ட் மேரி கல்லூரியில பரபரப்பான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. அங்கு சூரல்மாலா முண்டக்காய் பேரிடரை எதிர்கொள்ள போர்க்கால அடிப்படையில் அவசர மருத்துவ முகாமும் வருதுங்க. முண்டக்கையில் இருந்து விமானம் மூலம் மீட்கப்பட்ட உடல்கள் மற்றும் மீட்கப்பட்டவர்கள் சுல்தான் பத்தேரியில் இருக்கக்கூடிய சென்ட் மேரி கல்லூரியில் இருக்கக்கூடிய ஹெலிபேட்டிற்கு கொண்டு வரப்படுறாங்க. முகாமில் இருந்து உடல்கள் பிணவரைக்கு மாற்றப்படும் பணிகளும் நடந்து வந்துட்டுருக்கு. காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு மாற்றப்படுவாங்க. மாவட்ட நிர்வாகம் அனைத்து பள்ளிகளின் ஆசிரியர்களையும் தன்னார்வ தொண்டர்களாக பதிவு செய்து பாரிய வெளியேற்றம் மற்றும் சுகாதார பணிகளில் உதவுமாறு அறிவுறுத்தியிருக்கு. கேரளாவில் 2019 வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 121 பேர் பலியாகினாங்க. தற்போது மீண்டும் அங்கே மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழப்பு 89 அதிகரித்திருக்கு. தொடர்ந்து மழை பெய்து வருவதாலும் பாலம் சேதம் அடைந்ததாலும் மீட்பு பணியில சுணக்கமும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதனால 100க்கும் மேற்பட்ட மக்கள் சிக்கி தவிப்பதாக தெரிய வந்திருக்குங்க. அதே போல சூரல்மலா பகுதியில் பலரது நிலை என்னவானது அப்படின்னு தெரியாத சூழலை நிலவுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக 9497900402 மற்றும் 0471 2721 566 ஆகிய உதவி எண்களை மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருக்காங்க.
ஏற்கனவே மீட்பு பணியில் தீயணைப்புத்துறை, காவல்துறை, மாநில பேரிடர் மீட்பு குழுவினர், தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர், இராணுவம் உள்ளிட்ட பிரிவுகள் ஈடுபட்டிருக்க நிலையில் கடற்படையைச் சேர்ந்த 50 பேர் கொண்ட குழு வயநாடு விரைகிறாங்க. நிலைமை நிமிடத்திற்கு நிமிடம் மோசமடைந்து வரக்கூடிய சூழல்ல மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியும் வயநாடுக்கு நேரில் சென்று மீட்பு பணிகளை நேரில் பார்வையிட போறாங்களாம். வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டிருக்க பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதில் கேரள அரசுக்கு துணையாக பணியாற்றிட தமிழகத்தில் இருந்து 2 மூத்த IAS அதிகாரிகளான கி.சு. சமீரன் மற்றும் ஜானி டாம் வர்கீஸ் ஆகியோர் தலைமையில் மீட்பு குழுவினரை உடனடியாக அனுப்பிட முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்காரு. மேலும் பாதிக்கப்பட்டிருக்க பகுதிகளில் நிவாரணப் பணிகளுக்கென கேரள அரசுக்கு தமிழக அரசின் சார்பில் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து 5 கோடி ரூபாயினை வழங்கிடவும் முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கார். வயநாட்டில் ஒரே நாளில் 300 மில்லி மீட்டர் அளவு மழை பெய்ததால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினை தொடர்ந்தே இந்த பயங்கர நிலச்சரிவும் ஏற்பட்டுள்ளதாக தெரியுது. மேலும் ஜூலை 30 கேரளாவின் வயநாடு உள்ளிட்ட பல பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த மாவட்டத்தின் மேப்பாடி, முண்டக்கை டவுன் மற்றும் சூரல்மலா ஆகிய பகுதிகளில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்க நிலையில் இதுவரைக்கும் 89 பேர் உயிரிழந்ததாகவும் பலர் மாயமாகி உள்ளதாகவும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தெரிவிக்கிறாங்க. நிலச்சரிவால் சூரல்மலா பகுதியில் மட்டும் 400 குடும்பங்கள் சிக்கி கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்குது. அட்டமலா முண்டக்கையை இணைக்கும் ஒரே பாலம் வெள்ளம் நிலச்சரிவில் சேதமடைந்த நிலையில் மீட்பு பணிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டு வருது. நிலச்சரிவில் காயமடைந்தோர் எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருக்கும் என கணிக்கப்படுது. பல நூறு வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில வயநாடு நிலச்சரிவு மீட்பு நிவாரண பணிகளில் தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் செய்ய மத்திய அரசு தயாராக இருக்கிறதாகவே கேரள முதல்வர் பினராயி விஜயனிடம் பிரதமர் மோடி உறுதியளித்தும் இருக்காராம். முன்னதா இது தொடர்பாக பிரதமர் தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் என்ன பதிவிட்டிருந்தார் அப்படின்னா, வயநாடு நிலச்சரிவு குறித்து அறிந்து துயரமடைஞ்ச தங்களுடைய அன்புக்குரியவர்கள் இழந்து வாடுவோருக்கு ஆறுதலை உரிதாக்குகிறேன். காயமடைந்தோர் விரைவில் குணம் பெற பிரார்த்தனைகளும் மீட்பு பணிகள் நடைபெற்றும் வந்துட்டு இருக்கு. இது தொடர்பாக கேரள முதல்வர் பினராயி விஜயனை தொடர்பு கொண்டு பேசின தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்யும் அப்படின்னு உறுதியளித்திருக்கேன் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. மேலும் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா ரூபாய் 2 லட்சமும் காயமடைந்தோருக்கு ரூபாய் 50,000 பிரதமரின் நிவாரணத் தொகையில் இருந்து வழங்கப்படும் அப்படின்னு பிரதமர் மோடி அறிவித்திருக்கார். இதே போல மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்த பதிவில், வயநாடு மாவட்டம் மேப்பாடியில் ஏற்பட்ட நிலச்சரிவு செய்தி அறிந்து வேதனை அடைந்தேன். உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கல். நிலச்சரிவுல சிக்கியுள்ளவர்கள் பத்திரமாக மீட்கப்படுவார்கள் என நான் நம்புறேன். கேரள முதல்வருடனும் வயநாடு மாவட்ட ஆட்சியருடனும் பேசியிருக்கேன். அனைத்து அமைப்புகளுடனும் ஒருங்கிணைந்து மீட்பு பணிகளை முடுக்கிவிடுமாறு வேண்டியிருக்கேன். மத்திய அமைச்சர்களுடன் பேசி வயநாடுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய வலியுறுத்துவேன். ஐக்கிய ஜனநாயக முன்னணி தொண்டர்கள் மீட்பு நிவாரணப் பணிகளில் தங்களை இணைத்து கொள்ள வேண்டுகிறேன் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு.